கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, நீ ஒருபோதும் மறக்கப்படுவது இல்லை. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து சர்வ வல்லமையுள்ள தேவன் சொல்லுகிறார், நீ ஒருபோதும் மறக்கப்படுவது இல்லை. நல்லா கவனிங்க, யோசித்து பாருங்க, நினச்சி பாருங்க, உங்களை எத்தனை பேர் மறந்துருக்கிறாங்க. உங்கள் மூலமாக ஒரு காரியம் ஆகணும்னா உங்களை தேடி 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 வருவாங்க. நீங்கள் அவங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள்கிட்ட பேச மாட்டாங்க, உங்களை மறந்துடுவாங்க. சாரி, உங்களை மறந்துட்டேன், இதை ஒரே ஒரு வேர்ட். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, யார் மறந்தாலும் உங்களை மறவாது இருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. ஆண்டவர் சொல்லுகிறார், ஸ்திரீயானவள் தன் கற்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? பெத்த தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் நான் உன்னை மறப்பது இல்லை. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் ஒரு நாளும் கர்த்தரால் மறக்கப்படுவது இல்லை. நீங்கள் வேணா ஆண்டவரை மறந்திருக்கலாம். நிறைய பேர் ஜெபிக்க மறந்திருப்பாங்க, வேதத்தை தியானிக்கிறதுக்கு மறந்திருப்பாங்க, செய்த பொருத்தனைகளை மறந்திருப்பாங்க. ஆனால் சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு அவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையையும் ஒரு நாளும் அவர் மறக்கிறவர் அல்ல. அவர் மனம் மாறுகிறவரும் அல்ல. அவர் சொன்னால் சொன்னது தான். அவர் உங்களை பார்த்து சொல்கிறாரு, யார் மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். நீங்கள் சர்வ வல்லமையுள்ள கர்த்தருடைய பிள்ளைகள். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, ஏசாயா 44:21 வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. யாக்கோபே, இவைகளை நினை, இஸ்ரவேலே, நீ என் தாசன், நீ என்னால் மறக்கப்படுவது இல்லை.
என் அன்பு தேவ பிள்ளைகளே, என்னைக்கு இயேசு உங்களுடைய பிள்ளையா ஏற்றுக்கொண்டாரோ, மகனா மகளா ஏற்றுக்கொண்டாரோ, அந்த நாள்லேருந்து இதுவரைக்கும் ஆண்டவர் உங்களை மறக்கவில்லை, மறக்க மாட்டார். ஆனால் உலகம், தாவீது சொல்லும் பொழுது சொல்லுவான், சங்கீதம் 31:12, செத்தவனைப் போல எல்லாராலும் மறக்கப்பட்டேன், உடைந்த பாத்திரத்தை போல மாறப்பட்டேன். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, ஒரு மனுஷன் செத்துட்டான்னா அந்த மனுஷனை கொஞ்ச நாள் ஞாபகம் வச்சுருப்பாங்க. அதற்கு அப்புறவு அந்த மனுஷனை குறித்து பேச மாட்டாங்க, அந்த மனுஷனை நினைக்க மாட்டாங்க, அந்த மனுஷனை மறந்துடுவாங்க. ஆனால் ஆண்டவர் அப்படி அல்ல. 7 வயதில் ஒரு சின்ன பையன் தவறி போகிறான், அப்பா அம்மாவை விட்டு தவறி போகிறான். அவன் இன்னொரு இடத்துல போய் அனாதையாக இருக்கிறான். ஸோ எல்லாரும் அவனை மறந்துட்டாங்க. இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறான். ஆண்டவர் சொன்னார், தாயும் தகப்பனும் உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. கர்த்தர் அந்த மகனை ஆசீர்வதித்தான், செல்வ செழிப்பாய் மாற்றினான். அதற்கு பிறகு 20 வருஷத்துக்கு பிறகு அவருடைய தாய் தகப்பனை பார்க்க கர்த்தர் உதவி செய்வான். நீ மறக்கப்படுவதில்லை. ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, நீர் உம்முடைய பிள்ளைகளை ஒரு நாளும் ஒருபோதும் ஒரு சூழ்நிலையும் மறப்பது இல்லை. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நீ மறக்கப்படுவது இல்லை. நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உன்னை தொடரும்.